ஆமா, அந்த காலத்துல எங்க வீட்டுல நான் பார்த்திருக்கேன். எங்க ஐயா வயக்காட்டுல போய் விவசாய வேலையை பூரா முடிச்சு போட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா எங்க அப்பத்தா அவருக்கு வயிறார சாப்பாடு ஓட்டு கட்டில உட்கார வச்சு அவர் இதை பிடிக்கும், எதை காலத்தையும் பிடிக்கும், வேற எதையும் பிடிக்காது. காலை பிடிச்சி தொட்டு கும்பிடும். இந்த ஜென்மம் முழுவதுமாக என்னைய துணையாக்க பிறந்தவனே அப்படின்னு சொல்லி தொட்டு கும்பிட்டாங்க புருஷங்கால அந்த காலத்துல. ஆனா இப்ப எந்த பெண்கள் தொட்டு கும்பிடுறாங்க? அப்படியே தலைகீழா மாறி போச்சு. ஒவ்வொரு வீட்லயும் விடிய கால பொம்பளையால் எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ, விடிய கால நாலு மணிக்கெல்லாம் ஆம்பளையால் எந்திரிச்சிடாரு. எந்திரிச்சு பொண்டாட்டி காலை தொட்டு கும்பிடுறது. ராத்திரி அடிச்ச சரக்கு கொஞ்சம் ஓவர் ஆகி போச்சு, தலைவலி விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. ஒரு கட்டிங்கி போட்டாத்தான் சரி வரும், ஒரு நூறுரூவா இருந்தா கொடு. அதுலயும் கொஞ்சம் அசைந்து படுத்தா கொலுசை கழட்டிட்டு போயிடுறாங்கெல்லாம். தாய்மார்கள் ஓரளவுக்கு எண்ணி பார்த்தாலும் ஒரு பதினாறு பேர் உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. வேற எதுவும் வழி தெரியாம மாத்திக்கிட்டு வந்துட்டீங்களா என்னன்னு தெரியலையே. ஏத்தா நம்ம ஊர்ல நைட்ல எதுவும் நூறு நாள் வேலை எதுவும் வைப்பாங்களா? பூரா கூட்டம் பூரா அங்கிட்டு போயிருச்சா? பெண்கள் ஓரளவுக்கு இருக்கிறதுனால சின்ன ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்ககிட்ட. கேட்கிற கேள்விக்கு யார் யாரு உண்மையை சொல்லி நம்ம ஆத்தா பிடாரியம்மனை மனசு நினைச்சு கையை தூக்குறீங்களோ தலைக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்துறேன், சும்மா தூக்க வேணாம். ஆமா, முதல் கேள்வி பெண்களுக்கு என்ன கேள்வி? விடிய காலையில எந்திரிச்சதும், இன்னைக்கு உள்ள காலத்துல விடிய காலையில எந்திரிச்சதும் என் புருஷங்கால தொட்டு கும்பிட்டுத்தான் ஒலையே வைப்பேன் அப்படிங்கிற என்ன பத்த புண்ணியவதி இருந்த கையை தூக்குங்க தான் வைப்பான். எங்க சரியா கேட்கலையா? மறுபடியும் ஒருக்க உங்களுக்கு கேட்கிறேன். விடிய காலை எந்திரிச்சதும் என் புருஷங்கால தொட்டு கும்பிட்டுத்தான் சோறே ஆக்குவேன் அப்படிங்கிற புண்ணியவதி இருந்த கையை தூக்குங்கத்தா, தலைக்கு ஐநூறு ரூபா தரேன். அட பக்கியலா, அந்த அந்த ரோஸு கலர் சேலை கட்டின ஆத்தா சொல்லுது, அந்த எடுவட்ட முண்டப்பையில வீட்டில் வைக்கிறதே பெரிய விஷயம், அது காலை வேற தொட்டு கும்பிட சொல்லிடா கேட்குது. சரி, காலை அப்படி போயிருச்சு. ஏன்னா என்னைக்கு டிவியில சீரியல் போட ஆரம்பிச்சானோ அன்னைக்குல இருந்து ஆம்பளை ஆளுகளுக்கு நிலைமை பூரா மாறி போச்சு. முதல் விளம்பரம் போட்டாத்தான் புருஷனுக்கு தட்டுல சோறு ஓடுறீங்க, ரெண்டாவது விளம்பரம் போட்டாத்தான் குழம்ப கொண்டு வந்து ஊத்துதுங்க, மூணாவது விளம்பரம் மட்டும் போடலைன்னு வச்சுக்கோங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவனுக்கு விக்கல் வந்துருது. அவனா வைக்க கிடைக்க மனுஷன் தண்ணி இல்லாம, தண்ணி இரு முடியட்டும், தண்ணி இரு முடியட்டும், தண்ணி இரு முடியட்டும். அதுக்குள்ள அவ சொன்னது விளம்பரத்தை உனக்கு உசிரியே முடிஞ்சு போகும் தண்ணி கொண்டு வர்றதுக்குள்ள. அப்படி போயிருச்சு காலம். சரி, அங்கிட்டு விடுங்க, நம்ம பக்கத்து கேட்டு பார்ப்போம். நம்ம ஆளுங்க நிறைய இருக்காங்கல்ல பெண்களை காட்டிலும். ஆமா, நின்றுக்கிட்டு பாக்குறாங்க. நின்றுக்கிட்டு பாக்குறது கேட்கலாட்டி அவங்க கோவப்படுவாங்க. இந்த பப்பனக்காரன் என்னையா பொம்பளை ஆள்கிட்ட மட்டும் கேட்டுட்டு நம்மகிட்ட கேட்காம போயிட்டா சொல்லி சங்கடப்படுவாங்க. அதனால ஆண்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்போம். அவங்க கேட்கிற கேள்விக்கு அவங்க யாராரு உண்மையை சொல்லி கையை தூக்குறாங்களோ அவங்களுக்கு பரிசா தலைக்கு ஒரு கோட்டு.
ஆஹ் ஒரு கோழி பிரியாணி ஒண்ணு வாங்கி கொடுத்துருவோமுங்க. ஆமா, ஆண்களுக்கு என்ன கேள்வி? நான் வேலைக்கு போயிட்டு வந்ததும் என் பொண்டாட்டி எனக்கு வயிறார சாப்பாடு போட்டு வச்சுட்டு தான் மற்ற எந்த வேலையும் பாப்பா அப்படிங்கிற ஆண்கள் இருந்தா கையை தூக்குங்க வைப்போம். எங்க ஒண்ணு, வேற எங்க ரெண்டு, மூணு, நாலு. நீ என்ன ரெண்டு கள்ள பொண்டாட்டி வச்சிருக்கிய? அஞ்சு, ஆறு. ஆ, சந்தோஷம், நன்றி. ஆறு பேர். ஆனா இத்தனை ஆண்கள் இருக்கிற இடத்துல ஆறு பேர் தான் கையை தூக்கி இருக்கீங்க. ஆனா அந்த ஆறு பேரும் எதுக்கு தூக்குனீங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். பப்புனுக்காரன் ஒரு கோட்டு வாங்கி தரோம்னு சொல்றியான், எதுக்குடா சும்மா விடன்னு சொல்லி கையை தூக்குறீங்க. ஆனா காலையில உங்க வீட்டுல வந்து பார்த்தோம்னா நீங்க தான் வீட்டுல சோறாக்கிக்கிட்டு இருப்பீங்க. காலை அப்படி போயிருச்சு. ஆனா இந்த விஷயத்துல நான் கொடுத்து வச்சவன் உண்மையிலேயே உலகத்திலேயே எனக்கு அமைஞ்ச பொண்டாட்டி மாதிரி யாருக்கு அப்படி பொண்டாட்டி அமையாது.
ஏன் எப்படி? ஏ
இன்னைக்கு நம்ம நாடகத்துக்கு வந்திருக்கிறது புதுக்கோட்டை பக்கம்.
ஆமா
நாடகத்தை முடிச்சுட்டு இங்க இருந்து ஏழு மணிக்கு மேல வண்டி எடுத்தாலும் நம்ம மதுரை போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி வரைக்கும் ஆகும்.
ஆமா,
காலை சாப்பாடு போற வழியில நிப்பாட்டி டிஃபன் சாப்பிட்டு தான் போவோம். பதினோரு மணி வரைக்கும் ஆகும். பதினோரு மணி என்ன மத்தியானம் ஒரு மணிக்கு நான் வீட்டுக்கு போனாலும் உண்மையிலேயே எனக்கு அமைஞ்ச பொண்டாட்டி நான் முன் ஜென்மத்துல என்ன ஒரு புண்ணியம் செஞ்சேன்னு எனக்கே தெரியல.
துரோகி.
மத்தியானம் ஒரு மணிக்கு நான் வீட்டுக்கு போனாலும் நான் வீடு வருந்தடிக்கு பல்லுல பச்சை தண்ணி விடாது, பல்லு கூட விளக்க மாட்டா, பட்டினியாவே படுத்து கிடப்பான்.
ஆ, ஏன் பல்லு செத்து பல்லா?
இல்லைங்க, என்ன காரணம்?
ஆ, ஆ,
மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் வீட்டுக்கு போன பல்லு விளக்காம படுத்து கிடக்கான காரணம் என்ன?
என்ன?
முண்டைக்கு சோறாக்க தெரியாது, நான் தான் வீட்டுக்கு போய் சோறாக்கணும், அது வரைக்கும் பட்டினியாத்தான் படுத்து கிடப்பான்.
ஆ, இது இயற்கை தானே.
அப்படியெல்லாம் இருந்தாலும் உடன் பிறவாத சகோதர சகோதரிகளுக்கும் மற்ற பிள்ளைகளுக்கும் கடமையை கண்ணியை கட்டுப்பாடு தவறாமல் முறையோடு காவல் பணி செய்து திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் டவுன்ல நாடகம்.
சரி.
ஒரு சாமியை பத்து ஊருக்காரங்க சேர்ந்து கும்பிடுறாங்க.
ஆ,
நாடகம் பார்க்க மட்டும் மேடைக்கு முன்னாடி ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் குறையாம உட்காந்துருக்காங்க.
ஆமா ஆமா.
நான் இவ்வளவு கூட்டம் உட்காந்துருக்கான்னு ஒரு ஆர்வ கோளாறுல பத்தே காலுக்கெல்லாம் அவசர அவசரமா மேக்கப் பண்ணி அங்கிருந்து வெளியில ஓடியான்ட்டேன், மக்களை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு. கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன் அப்படின்னு தான் சொன்னேன். கூட்டத்திலிருந்து ஒரு பெரிய மனுஷன் நல்லா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டியிருந்தார்.
ஆமா.
ஒரு நல்ல அது ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு குறையாம இருக்கும் ஒரு பெரியவர் எந்திரிச்சார்.
ஆ, ஏன் வெறுப்பா?
எந்திரிச்சு இப்படி கையை காமிச்சார், நுப்பாட்டுப்பா நுப்பாட்டுப்பா இருந்தார். நான் கூட ஊர்லயே அவரது முக்கியமான ஆளா இருப்பார் போல, விழா கமிட்டி பொறுப்பானவர் அவராத்தான் இருப்பார் போல, என்னமோ சொல்ல வர்றாரு ஐயா சொல்லுங்க என்னங்கன்னு சொல்லி பவ்யமா கேட்டேன்.
ஆ, நீங்க சொன்னாலும் இப்ப நிக்காது.
ஆமா, அப்பதான் அந்த பெரியவர் ஒரு வார்த்தை சொன்னார், தம்பி பப்புனுக்கார தம்பி, நீங்க நடிச்சதும் போதும் பொழந்ததும் போதும், உள்ள போயிட்டு டான்ஸுக்கார பிள்ளைய வர சொல்லுண்டார்.
என்னது? ஆத்தாடி.
சரி, நான் கூட ஒரு வேளை ஆட்டத்தை எதிர்பார்க்கிறாங்க போல, நம்ம முகரைய பார்க்க ஒப்பல அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு நோட்டீஸ்ல உள்ள பேர்களை பூரா சொல்லிட்டு உள்ள போயிட்டு பத்தரைக்கெல்லாம் டான்ஸ்கார பிள்ளைய வெளியில அனுப்பியாச்சு. டான்ஸ்கார பிள்ளை அங்கிருந்து ஆடி வருது. ஆத்தாடி என்ன உடம்பு அப்படின்னு ஒரு வரிதான் படிச்சிச்சு. அதே ஆளு மறுபடி எந்திரிச்சாப்புல, நுப்பாட்டு உன் உடம்புல சிரங்கு இருந்தாத்தே என்ன, பொக்கல இருந்தாத்தே என்ன, ஒழுக்கமா உள்ள போயிட்டு வள்ளியை வர சொல்லுன்னு சொல்ல. டான்ஸுக்கார பிள்ளைய ரெண்டு ஆட்டத்தோட கோவப்பட்டு உள்ள வந்துருச்சு. சரி, ஒருவேளை வள்ளியை எதிர்பார்க்கிறாங்க, ஒருவேளை க புராணத்தை கதைகளை விரும்புவாங்க போல அப்படின்னு நினைச்சு பன்னெண்டரை மணிக்கு மேலதான் வள்ளி திருமண நாடகத்துல முறைப்படி வள்ளியை வெளியில விடுவோம். உங்களுக்கு தெரியாது கிடையாது, நீங்க பார்க்காத நாடகம் கிடையாது. வள்ளி திருமண நாடகத்துல வள்ளி பன்னெண்டரை மணிக்கு மேலதான் வெளியில வருவாங்க. ஆனா அன்னைக்கு நடந்த நாடகத்துல சரியா பதினோரு மணிக்கு வெளியில விட்டுட்டோம் வள்ளி அம்மாவை.
யாரு?
வள்ளி அங்கிருந்து பாடி வராங்க. ஆதிபராசக்தி அருள்தரு மீனாட்சி அர்ச்சுதனை முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுண்டா வட்ட வட்ட பொட்டுக்காரி அப்படின்னு நாலு வரி பாடினாங்க.
சரியான வள்ளியா?
ஆமா, அதே ஆளு மறுபடி எந்திரிச்சாப்புல அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டினவர்.
ஏன் வள்ளிய பாக்கணும்டா?
வள்ளியை பார்க்கணும் இல்ல, நான் கூட சரி வேற ஏதாவது அம்பளி கும்பலி கொடுக்க எந்திரிக்கிறாரு போல அப்படி நினைச்சுக்கிட்டு நான் பாக்குறேன். எந்திரிச்ச ஒரு வார்த்தை வள்ளியை பார்த்து சொன்னார், தங்கச்சி வள்ளியம்மா, நான் உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
ஒருவேளை பொம்பளைக்கு சரி,
இருபது இருபத்தஞ்சு வருஷமா உன்னை நாடக உலகத்துல பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ரசிகர்.
உன் நாடகம் எங்க ஓட்டாலும் நான் விடாம இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டாலும் வந்து வாப்பேன். போன வருஷம் நீ தாத்தா எங்க ஊருக்கு வந்த, அண்ணன் சொன்னா ஒழுக்கமா கேளு, உள்ள போயிட்டு நாரதரை வர சொல்லுன்னு சொல்ல. வள்ளியும் கோவப்பட்டு உள்ள வந்துட்டாங்க. சரி, ஒருவேளை நாரதரை எதிர்பார்க்கிறாங்க, ஒருவேளை வந்து நம்ம இதை தர்க்கத்தை விரும்புறாங்க ஓல அப்படின்னு நினைச்சு ஒன்றரை மணிக்கு மேல அனுப்புற நாரதரை சரியா பதினொன்றைக்குலாம் வெளியில விட்டுட்டோம். நாரதர் அங்க இருந்து பாடி வராரு, நாராயணா என்னும் பாராயணம் அப்படின்னு சொன்னார். அதே அது மறுபடியும் எந்திரிச்சு அப்புறம் நுப்பாட்டு என்ன நாராயணே, நாராயணன் எல்லாம் பெயிண்ட் அடிக்கும் போது சாரக்கயிறு அந்து வந்து செத்து போய் பத்து வருஷம் ஆச்சு, நீ எதுக்கு அவனை தடிக்கிற, ஒழுக்கமா உள்ள போயிட்டு முருகனை வர சொல்லுன்னு சொல்ல. நாரதர் நல்ல நாரதரை போட்டு கூட்டு வந்து அவரையும் கோவப்படுத்தி உள்ள அனுப்பிட்டாங்க. சரி, ஒருவேளை முருகன் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு நினைச்சு நாலு மணிக்கு மேல அனுப்புற முருகனை சரியா பன்னெண்டு மணிக்கு வெளியில விட்டுட்டான். நாடக வரலாற்றிலே அப்படி நாடகம் நடக்கல. முருகன் அங்கிருந்து பாடி வர்றாரு, சம்போ மகா அப்படித்தான் சொன்னார். அதே ஆளு மறுபடி எந்திரிச்சார்ல, எனக்கு பாதி உசிறு போயிருச்சு. நான் படக்கு வெளியில ஓடியாந்துட்டேன். ஐயா நிப்பாட்டுங்க, நீங்க ஊர்ல பெரிய ஆளா இருங்க, இல்ல விழா கமிட்டியை நடத்தக்கூடிய பொறுப்பானவரா கூட இருங்க, இந்த நாடக நடிகர்ல பார்த்தா உங்களுக்கு எப்படித்தானங்க தெரியுது, நாங்கள் உங்களை மாதிரி மனுஷன் தானேயா அப்படின்னு தான் சொன்னேன். அப்பதான் அந்த பெரிய மனுஷன் ஒரு வார்த்தை சொன்னார், வள்ளி திருமண நாடகத்துல மொத்தமே ஒன்பது பேர் தான், நாலு பக்கம் மேல இருக்கிற வெளியில உட்காந்துருக்காங்க. பப்புன்ல ஆரம்பிச்சு பத்து மணிக்கு நாடகம் ஆரம்பிச்சு பன்னெண்டு மணிக்குள்ள முருகன் அருதி வெளியில வந்தாச்சு. இன்ன வேணும்டா வேணும் ஓட்டி வந்த டிரைவர் தான் பின்னாடி படுத்து கிடைக்கான், அவனை மேக்கப் பண்ணி அனுப்பட்டுமான்னு கேட்டேன். அப்பதான் அந்த பெரியவர் ஒரு வார்த்தை சொன்னார், இல்ல தம்பி வேற ஒண்ணும் இல்ல, நான் பக்கத்து ஊர்ல இருந்து நாடகம் பார்க்க வந்தேன்.
எப்படி? சரி,
கடைசியில பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்காரு. பக்கத்து ஊர்ல இருந்து நாடகம் பார்க்க வந்தேன். வரும்போது இந்த லோக்கல் சரக்கு நூத்தி நாப்பத்தஞ்சுல ரெண்டு ஓட்டை வாங்கி குடிச்சு விட்டேன் வீரன்ல.
வீரு.
என்னால உட்கார முடியல, குறுக்கும் கறக்குது, தலை வலிக்குது, அதே வந்தது வந்துட்டு ஆளுகளை பூரா பார்த்துட்டு போயிரும் வர சொன்னேன். நான் போயிட்டு வரம்ட்டு அந்த முண்டை போய் கிளம்பிட்டேன். கடைசியில கடைசியில உள்ளூர்காரர் யாரை கேட்டா ஆறு மணிக்கு முடிக்கிற நாடகத்தை பன்னெண்டு மணிக்கு முடிச்சீங்க, எங்க ஊர் மானத்தை நீங்க கெடுக்கிற மாதிரி இருக்கு, நாடகக்காரர் ஒரு வேளும் காசு வாங்கிக்கிற மாட்டேங்க கிளம்புன்ட்டாங்க. நாடகக்காரர் பத்து பேரும் கையில அழுகுலரும் காசு கொடுக்கல.
எதுக்கு மண்டி ஓட வேண்டிய?
ஆமா, வண்டியெல்லாம் போட்டு நான் கும்பிட்டு கும்பிட்டு விழுகிறேன், காசு கொடுக்கல.
சரி.
கடைசியில உள்ளூர் கோவில்ல கூட்டு போய் ஒவ்வொரு ஆளும் ஆளுக்கு பதினஞ்சு பதினஞ்சு பஜனை பாட்டு படிச்சுட்டேன் காசு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ, விடிஞ்சிருச்சா?
அப்படியும் போய்கிட்டு அப்படித்தான் விடிய வச்சு நாடகத்தை முடிச்சேன். அப்படியும் போய்கிட்டு நாடகக்காரன் நிலைமை. ஆனா இன்றைய தினம் அப்படியெல்லாம் இருக்காது. அவங்கவுங்க நேரத்துக்கு அவங்கவுங்க சரியா வருவோம். நீங்க மட்டும் அமைதியாக இருந்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு பணிவன்போடு கற்றுக்கொண்டு எங்களது கலைப்பணியை துவங்குகிறோம். ஐயா வந்தனம் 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 தானுங்க தானுங்க.